அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். நம்ம தம்பி ஒருத்தர் வந்திருக்காப்புல, கடலூர்ல இருந்து பண்ருட்டி இல்லையா, பண்ருட்டிலேருந்து வந்திருக்காப்புல. We creation அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்ப வேலைப்பாடு செய்யக்கூடிய ஒரு தம்பி தான். இன்ஸ்டாகிராமில் ரொம்ப நிறைய மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடியவர். என்ன அப்படின்னா நிறைய சிற்ப வேலைகளை செய்யக்கூடிய இறை சார்ந்த வேலைகளும் செய்துக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு வந்து அவருக்கு ஹாபி, அதாவது அவர் ப்ரொஃபஷன் தவிர்த்து அவர் வந்து மீன் பிடிக்கிறதுல ஒரு ஹாபியாக வச்சிருக்காரு. வேலையை முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மன ஓய்வு எடுக்கும்பொழுது இந்த மாதிரி மீன் வலைகள் பயன்படுத்தி மீன் பிடிச்சி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் ஜாலியாக எடுத்துக்குவாப்லையா. மீன் வலை வாங்கியிருக்காப்புல. இதை வந்து நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம், அதாவது ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்னென்ன பண்ண போகிறோம், இது வந்து எறா வலை பூனை கடிச்சிச்சுன்னு சொன்னாப்புல. இதில் என்ன பண்ண போகிறோம், இது வந்து வேற ஒருத்தர்கிட்ட செய்து வாங்கினது வலை சரியாக விரியல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு. ஸோ இதையுமே நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது கோயிலில் சிற்ப வேலைகள் ஏதாவது உங்களுக்கு வீட்டில் படம் வரைகிறது, ஏதாவது சிலைகள் தேவை, சிலைகள் வரையணும் அப்படின்னு வீட்டில் அழகுக்கு ஏதாவது வரையணும் அப்படின்னாக்கா நான் வந்துட்டு தம்பியோட நம்பருமே என்னுடைய பதிவில் போட்டுடுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. ஸோ அவருக்கு கால் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அவரை கனெக்ட் பண்ணிக்கலாம். வந்து என்னுடைய டிராயிங்கையும் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாப்புல. ஸோ நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படி எனக்கு ஒரு சந்தோஷம் தான். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு நிறைய தவறான பழக்க வழக்கங்களுக்கு போகிறதுனால இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு முன் வரல அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்கிறாப்புல. உண்மை அதுதான். வர மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்த உடனே தொழிலை கற்றுட்டு உடனே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதோடைய நுணுக்கங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறது இல்லை, அதை தக்க வைக்கணும் அப்படின்றத யாரும் ஃபீல் பண்ணுறதில்ல. வரணும் உடனே அதை பணம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைப்பாட்டுக்கு போக முடியாது. பிஸ்னஸே வரலான்னு சரிதான், அந்த பொருளை ரசிங்க, அதை உள்வாங்கிக்கங்க, அதை நீங்கள் செய்து ஒரு பொக்கிஷமாக ஃபாலோ பண்ணுங்க, அதை பத்திரப்படுத்துங்க. அதுவே உங்களை அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகும். ஒரு 10 வருஷமா இவர் அந்த துறையில இருக்காரு. ஆனால் அவ்வளோவா க்ரோத் இல்லை. இன்னைக்கு மீடியாவில் இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம், இன்னைக்கு யூடியூப்லாம் போகும். இன்னைக்கு நிறைய ஒர்க் ஆர்டர் வந்து என்னால் செய்ய முடியலன்னா இப்போ வந்து ஸ்டூடெண்ட் யாராவது கூட வச்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம்னு பார்த்தா அவங்க 2 நாள் வரானோ 3 நாளே வரமாட்டானோ, எல்லாருமே கெட்ட பழக்கம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ வருமானம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா அதை வந்து ஃபாலோ பண்றதுக்கு எந்த ஒரு மாணவர்களும் முன் வர்றது இல்லை அப்படின்றத சொல்லும் பொழுது நானுமே அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மகிட்ட ஒரு விஷயத்தை கத்துக்க வராங்க அப்படின்னாக்கா ஒண்ணு குரு கிட்ட இருந்து சில பொருளை அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்ல உடனே குரு ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து முயற்சி பண்ணுங்க. குரு ஆகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும், நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். அதை கத்துக்காம உடனே பணம் பார்க்கணும் மோட்டிவ்ல நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து எந்த ஒரு விஷயமும் கத்துக்க முடியாது. என்னுடைய குழந்தைகளுக்கு இவரை நான் ஒரு டீச்சரா ஃபியூச்சர்ல என் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிற்ப வேலைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட அனுப்பலான்ற ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். எதிர்காலத்தில் அந்த மாதிரி நடக்கும் பொழுது நான் ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல கலை உள்ள நண்பர்கள்கிட்ட ஒரு உறவினர்கிட்ட நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க.
இவங்களெல்லாம் ஊக்கப்படுத்தணும். அதாவது நம்ம இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோம், இவங்கெல்லாம் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா, பிஸ்னஸ்லாம் இல்லை, இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா சுற்றி வராங்க இல்லையா? இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு ஆசிரியராக இருந்து சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் விஜயை சந்திச்சு. விஜய் we creation அப்படின்ற
பி சிற்பி இன்ஸ்டால போட்டாலே வந்துடும். அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இது இன்ஸ்டா அது ஆன்லைன் உள்ள வந்த காரணமே அண்ணனும் கூட ஒரு இதுவாக இருக்கலாம். ஏன்னா இந்த தொழிலாக இருந்தாலும் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அதை யூடியூப்ல கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். சரி, நம்ம ஒர்க்கும் நம்ம அந்த மாதிரி ஆன்லைன்ல போடலாம் சொல்லிட்டு போட்டதான் இன்னைக்கு ஒரு லெவல் ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு எனக்கு. அண்ணா வந்து இந்த மாதிரி வலைங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பண்றாங்க, ஆனால் இவரு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. அதே மாதிரி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற ஒரு ஒரு கருத்தும் நமக்கு ஏத்துக்கிற போற மாதிரி இருக்கும். அதனால நான் அண்ணனை தேடி வந்திருந்தேன். இப்போ இது நான் யூஸ் பண்ண வலை தான். ஒரு சின்ன சின்ன ஒருத்தவங்க கிட்ட வாங்கினேன், அவங்க கொஞ்சம் சரியில்லை செஞ்சது. அதனால அண்ணன் கிட்ட வந்திருக்கேன். அண்ணன் எனக்கு நல்லா பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேலும் அண்ணனோட வீடியோஸ் எல்லாமே பாருங்க. நிறைய நல்ல விஷயம் அண்ணன் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நானும் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்கேன் ஒரு ஒரு வருஷமா. ஓகே, நன்றி.
ரொம்ப ஹாப்பி. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது கடவுளே நமக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாப்புல. ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஏதோ ஒன்று நமக்குள்ள ஒன்று கிரியேட்டிவிட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கரெக்டான இடத்துல பயன்படுத்தணும்னா நமக்கு பிஸ்னஸ் கண்டிப்பாக பணம் பார்க்கலாம். திட்டமாக பார்க்குற மாதிரி பார்க்கணும். அதை வச்சு நம்ம பெருசாக ஆசைப்படக்கூடாது. லிமிட்டாக நம்ம வாழ்வாதாரத்துக்கு என்னவோ அதை பார்த்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை அழகாக பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இவருடைய வாழ்க்கையும் நல்லா வரணும் அப்படின்ட்டு அதிபத்த நாயனாரை நம்ம வேண்டிக்கலாம். இவருக்கு அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். இவருடைய கலைகள் வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இவருடைய கலைகளை இன்னும் அதிகப்படுத்தணும். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இவருடைய வாழ்க்கை வந்து இன்னமும் மேன்மை அடைஞ்சு இவருடைய வாழ்க்கையில அடுத்த வர மாணவர்கள் நல்ல நல்ல மாணவர்களை ஒரு 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை இவர் உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிபத்த நாயனாரை கேட்டுக்கிறேன். அதிபத்த நாயனாருக்கு வேண்டிக்கிறேன். வாழ்க யோகம், யோகா வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.